வணக்கம், ஜெயஹிந்த். operation sindoor இதோட 24வது அப்டேட். நேற்று இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நூர்கான் ஏர்பேஸ், அங்கே இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, பாகிஸ்தானுடைய உண்மையான ஜகுலர் நர்வ், அதை இந்தியா தாக்குனதை பற்றியான ஒரு செய்தி வந்தது. டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ இன்னும் சில அடிஷ்னல் தகவல் வந்திருக்கு, கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை நூர்கான் ஏர்பேஸ் தாக்கப்பட்டுச்சு அப்படின்றத நேற்று முப்படைகளை சேர்ந்த மூத்த அதிகாரிகள் கொடுத்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் தெளிவாக சேட்டலைட் இமேஜரியோட பிஃபோர் ஆஃப்டர் போட்டு காமிச்சாங்க. அதை நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராமில் சேனல் ஷேர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். அந்த முழு ப்ரெசன்டேஷனுமே நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல சேட்டலைட் இமேஜ், அதாவது இப்போ அந்த இடத்த நோக்கி வானத்தில் அந்த சேட்டலைட் வரும்போது அந்த புகைப்படம் எடுக்க முடியும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் ஆகும். ஏன்னா எல்லா சேட்டலைட்ஸுமே நம்மக்கிட்ட அந்த வழிவட்ட பாதையை சுற்றி வரணும். ஸோ சில தனியார் நிறுவனங்களும் எடுத்திருக்காங்க. சேட்டலைட் எக்ஸ்பர்ட்ஸுமே பியாண்ட் டவுட் நம்மளோட சேட்டலைட் இமேஜரி, தனியார்கள் ஓசன்ட்ல எடுக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜரி, சீன நிறுவனம் ஒன்று, சீனாவோட சேட்டலைட் ஏஜென்சி ஒன்று இருக்கு, அவங்க எடுத்ததும் சரி, அமெரிக்கா எடுத்ததும் சரி, நாலுமே பக்காவாக மேட்ச் ஆகுது. இந்த இடத்த நம்ம தாக்கியிருக்கிறோம். ரெண்டு குண்டு அப்படின்றது ரன்வேல விழுந்திருக்கு. ஸோ எந்த விமானமும் தரையிறங்காமல் இருக்கிறதுக்கும் எந்த விமானம் அங்கிருந்து டேக் ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கும். ஒன்று அவங்களுடைய ஹேங்கர்ல விழுந்திருக்கு, அதில் சாப் எரிஐன்னு சொல்லக்கூடிய அவாக்ஸ் ரக விமானம். இப்போ நீங்கள் எத்தனை J-10 தூக்கலாம், J-17 தூக்கலாம், அது வேற விஷயம். அது பெரிய ஒரு நம்ம வேணால் பெருமையாக சொல்லிக்கலாம் அதுன்ட்டு. பட் அடிப்படையாக இந்த அவாக்ஸ் விமானம் பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ், வானத்தில் இருக்கக்கூடிய கண். இந்த விமானம் தான் ஒரு இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 85 இந்திய விமானங்கள் 9ஆம் தேதி வானத்தில் இருந்திருக்கிறாங்க. சாரி, 7ஆம் தேதி. 7ஆம் தேதி முடிஞ்ச இந்த பதில் தாக்குதல் நடக்குது பார்த்தீங்கன்னா, சீக்வன்ஸ்ல அப்படியே சொல்றேன். பாகிஸ்தான் தரப்புல இருந்து 45 விமானம் இருக்கு. இந்த 45 விமானத்துக்கு சுத்தி என்ன நடக்குது, எந்த இந்திய விமானம் எங்க இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு 100, 150, 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து உளவு தகவல் சொல்றது தான் இந்த விமானத்துடைய வேலை. சுச்சுவேஷனல் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த விமானியை சுத்தி என்ன நடக்குதுன்ட்டு. ஏன்னா அந்த விமானத்திலையும் ரேடார் பொருத்தப்பட்டிருக்கு, கிரவுண்ட்லேயும் ரேடார் இருக்கு. ஆனால் இது டைனமிக்காக இருக்கும். இதை நீங்கள் வந்து வானத்தில் நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போகலாம். துல்லியமான ஒரு அக்யூரஸியை கொடுக்கறது தான் இது. இப்போ நீங்கள் F-16னா நீங்கள் பாகிஸ்தான் அமெரிக்காட்டிருந்து திரும்ப கூட வாங்கிக்கலாம். J-10, J-17 நூற்றுக்கணக்கான விமானங்கள் சீனாட்டிருந்து வாங்கிக்கலாம். ஆனால் இந்த விமானம் அவ்வளோ சீக்கிரம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ரெண்டு காரணம், இதை ஃபுல்லாக தயாரிக்கணும், சிஸ்டமோட இன்டெகிரேட் பண்ணணும். மூணாவது, இதோட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், சாதாரண விமானத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டென்ட் இது. ஒரு தேன் கூட்டுல அந்த ராணி தேனி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ராணி தேனியை தான் இப்போ இந்தியா அடிச்சிருக்கிறாங்க. அதுல 6 பாகிஸ்தானோட விமானப்படை வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் கொல்லப்பட்டவர்களுடைய இறுதி சடங்கு, அந்த இராணுவ மரியாதை எல்லாமே பாகிஸ்தானோட தொலைக்காட்சிகள்லையும் டிக்டாக்லையும் வரக்கூடியதை பார்க்குறோம். ஸோ கன்ஃபார்ம்டா பியாண்ட் டவுட்ஸ் நம்ம இந்த இடத்த தாக்கியிருக்கோம். அதன் பிறகு இன்னொரு ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்றது அங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த ஹில் ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ல நுழைவாயில்ல. இப்போ இது பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி இவங்களுடைய ஒரு விமானம் aircraft Beech B-300 code number 3192, இந்த விமானம் கிளம்பி வந்து இப்போ ராவல்பிண்டியில தரையிறங்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த விமானம் யாரோடது அப்படின்னா நேஷனல் நியூக்ளியர் செக்யூரிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவோட ஒரு மிக மிக முக்கியமான அமைப்பு. எங்கேயாவது அணு உலைகள் சேதமாயிருக்கு, இல்லை ரேடியேஷன் லீக் இருக்கு, அணுக்கதிர் வீச்சு, அணுக்கதிர் லீக் மாதிரி ஏதாவது கசிவு எது மாதிரி இருந்ததுன்னா அதை போய் பார்த்து எந்த அளவுக்கு கசிவு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய ஆராயக்கூடிய ஒரு இது. இது எல்லா நாட்டுக்கிட்டையுமே கிடையாது, அமெரிக்கா மட்டும்தான் இருக்கு, அவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு, ரஷ்யா கிட்ட இருக்கு. இப்போ இந்த விமானம் இப்போ கடைசியா இது எங்க ஈவன் நம்ம ரஷ்யாவில் நடந்த தாக்குதல்ல ரஷ்யாவுடைய அணு உலைகளை யுக்ரைன் கை வச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அந்த இடங்கள்ல கூட இந்த விமானம் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ ராவல்பிண்டியில வந்து தரையிறங்கிருக்கு. அதோட ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க பார்க்கலாம். இந்த விமானம் ஒரு ஏரியல் மெஷரிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணுவாங்க. காத்துல மற்றும் நிலத்துல எந்த அளவுக்கு இந்த அணுக்கதிரோட கசிவு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இதுக்கு இது இந்த இடத்துல தான் இவங்களுடைய SPD head குவார்டருமே இருக்குது. இப்போ இவங்களுடைய நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டி NCA அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுக்கு கீழே ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் டிவிஷன், அதுக்கு கீழே NPD. NPDயோடைய ஹெட் குவார்டர் கிட்ட தான் இந்த விமானம் போய் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் பார்க்குறாங்க. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த SPDயில் பர்சனல் ரிலையபிலிட்டி ப்ரோக்ராம் PRPன்னு ஒன்று இருக்கு. இந்த இடத்துல பஞ்சாபிகள், அதுவும் பஞ்சாபியில சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க. அவங்க இராணுவத்திலேயே எந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குன்னு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தான் அங்கே அனுமதிக்கப்படுவாங்க. எல்லாரும் அந்த இடத்துக்கு போக முடியாது. அங்க இருக்கக்கூடிய அகமதியாக்களோ இல்லை ஷியாக்களோ இவங்கெல்லாம் யாருமே போக முடியாது. குறிப்பா பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய வீரர்கள் யாருமே உள்ள போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஹை செக்யூர்ட் ஜோன். பாகிஸ்தானுடைய பிரதமர், பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியை விட அதிகமான செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கு. இப்போ இந்த அமெரிக்க விமானம் அங்கே போய் தரையிறங்கினது அதுவும் 100% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா ஃப்ளைட் ரேடார் டேட்டாலாம் நீங்கள் பொய்யாக்க முடியாது. உலகம் முழுக்க நீங்களே ஃப்ளைட் 24 ரேடார் அப்படின்னு போய்ட்டு அந்த இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூம் பண்ணி எத்தனை விமானம் உங்கள் தலை மேலே பறந்துட்டு இருக்கு அப்படின்றத தெள்ளந்தெளிவாக பார்க்கலாம்.
இதன் பிறகு ஒரு மணி நேரம் கழித்து ஈஜிப்ட் நாட்டுல இருந்து ஒரு விமானம் வருது, ஒரு கார்கோ விமானம் வருது, EGY 916 அப்படின்ற விமானம். இந்த விமானம் அவசர அவசரமா ராவல்பிண்டியில தரையிறங்குது. நடுவில் அவங்க டிரான்ஸ்பாண்டரை ஆஃப் பண்றாங்க. இப்போ ஏன்னா ஒரு விமானம் வந்து அந்த நேர் கோட்டில் ஒரே மாதிரி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜிக்ஸாக்காக போகுது. நம்மளுடைய டீம்ல இருக்கக்கூடிய இதுலேயே நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்க பண்ணும்போது டிரான்ஸ்பாண்டர் ஏதோ ஆஃப் பண்றாங்க அப்படின்ற போது நாங்கள் நேற்று அசஸ் பண்ணது, நேற்று இரவு அசஸ் பண்ணது என்னன்னா, துருக்கியோடைய ட்ரோன்களை எடுத்துக்கிட்டு ஈஜிப்ட் நாடு விமானம் மூலியமா இங்கே கொண்டு வராங்க. ஈஜிப்ட் இந்தியாவுக்கு ஃப்ரெண்ட்லியான நாடு, உங்களுக்கு தெரியும். அல் சிசி நம்மளுடைய குடியரசு தின அனுபவிக்கல இருந்தாரு. பட் இது இந்தியாவுக்கு எதிராக இவங்க பண்ண மாட்டாங்களே அப்படின்ற அந்த செய்தி வந்து இருந்துச்சு. பட் ஒரு டவுட் இருந்துச்சு, ஒருவேளை இவங்க வந்து டர்க்கிஷோடைய இதை எடுத்துட்டு வார் ஸ்டோர் எடுத்துட்டு குறிப்பாக அந்த ட்ரோன்கள் எடுத்துட்டு இங்கே வராங்களான்ட்டு. அதன் பிறகு இது போய் தரையிறங்கும் போது தான் தெரியுது இது ஒரு எமர்ஜென்சி ஷிப்மெண்ட் அமெரிக்காவோட உத்தரவின் பேர்ல ஈஜிப்ட்லேருந்து வந்திருக்கு. ஈஜிப்ட்லேருந்து இது என்ன எடுத்துட்டு வந்தது அப்படின்னா, நைல் நதி தான் உலகத்திலேயே போரான் டெபாசிட் அதிகமாக உள்ள இருக்கக்கூடிய இடம். ஈஜிப்ட் தான் உலகத்திலேயே அதிகமான போரான் தயாரிக்கக்கூடிய இடம். இந்த ரேடியேஷன், அது வரக்கூடிய நியூட்ரானை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு போரான் தேவைப்படுது. ஸோ எங்கேயாவது ஒரு அணுக்கசிவு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அங்கே போய் முதல்ல போரானை தான் கொட்டுவாங்க. ஏன்னா அந்த அணுக்கதிரை நியூட்ரலைஸ் பண்றதுக்கான சக்தி வந்து போரானுக்கு இருக்கு. குறிப்பாக நியூட்ரானை மட்டும் நியூட்ரலைஸ் பண்றதுக்கான சக்தி போரானுக்கு இருக்கு. இப்போ இந்தியா நடத்திய இந்த தாக்குதல், அதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அரபிக் பேரை அதை வச்சு ஒரு குரான்ல வந்து ஒரு வார்த்தையை வச்சு நாங்கள் ஆப்ரேஷன் இது பண்ணிடுறோம், இந்தியாவை வீழ்த்திடுவோம், இரும்பு வாள் இது ஏதோ பேசிட்டு மத்தியானம் 3 மணிக்கு இவங்க நம்ம டிஜிஎம்ஓக்கு ஃபோன் பண்ணி போர் நிறுத்தத்துக்கு கெஞ்ச வேண்டிய சூழ்நிலையே வந்துச்சு, அமெரிக்காட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலையே வந்துச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1:30 2 மணிக்கு இந்த இடத்த நம்ம ஹிட் பண்றோம். இப்போ இந்த இடத்துல ஒரு HQ-9 battery இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சிஸ்டம் இருக்கும்போது அதுக்கு மிசைல் டிஃபென்ஸை வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய HQ-9 இருக்கு, அவங்களுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு, அவங்களுடைய ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் இருக்கு, அவங்களுடைய விமானப்படை 24 மணி நேரம் ரெடியாக இருப்பாங்க, அவங்களுடைய அவாக்ஸ் ரக விமானம் இருக்கு, F-16 இருக்கு, JF-17 இருக்கு. எந்த ஒரு தடுப்பு சாதனமுமே HQ-9 உட்பட நம்மளுடைய ஏவுகணையை தடுக்க கூட முடியல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம நேற்று பார்த்தோம். இப்போ இதெல்லாம் கோரிலேட் பண்ணி பாருங்க. உடனடியாக ட்ரம்ப் சொன்னது, அமெரிக்காவோட ரைட்டர்ஸ் ஊடகங்கள் வந்தது, ஒரு அலாமிங்கான ஒரு இன்டெலிஜென்ஸ் எங்களுக்கு வந்துருச்சு, அதனால தான் நாங்கள் உடனடியாக போய் இதில் தலையிட்டோம். ட்ரம்ப் அறிவிச்சது, அந்த பாலிடிக்ஸுக்கு நம்ம அப்புறம் வருவோம். இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு அந்த சமயத்துல இது நடக்கக்கூடிய சமயத்துல 2 பூகம்பம், சிறு லெவலுக்கான பூகம்பம் 2.1 3.1 4 ரிக்டர் அளவுக்கான ஒரு பூகம்பம் ரிப்போர்ட் பண்ணாங்க. அந்த டேட்டாவையும் இப்போ அவங்களோட மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து தூக்கிட்டாங்க. இப்போ அந்த வெப்பேஜ்ல இணையதளத்தில் போய் பார்த்தோன்னா அந்த டேட்டாவே கிடையாது.
இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. பட் நிச்சயமா அமெரிக்காவுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜியோடைய இது அணுக்கதிர் கசிவு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கான விமானம், அப்புறம் ஈஜிப்ட்லேருந்து அவசர அவசரமாக ஒரு விமானம். ஈஜிப்துக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய லெவலில் உறவும் கிடையாது. ஈஜிப்ட் நமக்கு எதிராக போய் பாகிஸ்தானுக்கு ஒரு ஆயுதம் கொடுக்கக்கூடிய நாடும் கிடையாது. நாங்கள் அந்த கோணத்தில் தான் இதை பார்த்துட்டு இருந்தோம். தெல்ல தெளிவாக இந்த போர் நிறுத்தத்துக்கு என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் இது வரைக்கும் வாலாட்டினது 4-5 யுத்தங்கள், இது எல்லாமே வேற. 47, 62, அதன் பிறகு 71, பிறகு கார்கில், இப்போ சமீபமாக ஒரு 20-30 வருடமாக இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல்கள். இந்த முறை நடந்தது இவங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாதது. இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜியை இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய எங்களுக்கு கூட இதை ஒன்று நினைச்சு பார்க்க முடியாது. சீரியஸாகவே இது வந்து டோட்டலாக அது அவுட் ஆஃப் the பாக்ஸாக இருக்கு. அந்த அளவுக்கு துல்லியமாக அடிச்சிருக்கோம். நல்லா கேளுங்க, இது வார்னிங் தான். இந்த இடத்துல ஒரு 4 ஏவுகணைகள் போய் விழுந்திருந்ததுன்னா ராவல்பிண்டியில ஒரு புல்லு பூண்டு கூட மிஞ்சிருக்காது. இது நம்ம மேல தாக்கம் வந்துருமா அப்படின்னீங்கன்னா அதோட ரேடியஸ் அந்த அளவுக்கு இருக்குது. இந்தியாவுக்குள்ள வர அளவுக்கான ரேடியஸ் இல்லை. அதை நம்ம சிமுலேட் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு இடத்த போய் தாக்கணும் அப்படின்ற போது நம்ம நாட்டை தாக்கக்கூடிய அளவுக்கு அந்த அசஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு தான் போவாங்க. இதை தான் நேற்று விமானப்படை தளபதிகள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசும்போது கொஞ்சம் ஒரு ஸ்மைலோட ஒரு அதிகார தோரணையோட சொன்னார். அதன் பிறகுதான் இவங்க இதை நிறுத்திருக்கிறாங்க. இதுல பாகிஸ்தானுடைய முன்னாள் இராணுவ தளபதி ரஹீல் மற்றும் பாகிஸ்தானோட முன்னாள் இராணுவ தளபதி பாஜ்வா, அவங்களுடைய முன்னாள் விமானப்படை தளபதி, இவங்கெல்லாம் கதறி பதறி போய் தான் வசீம் முனீருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி ஷபாஸ் ஷெரீஃப் மூலியமா இவங்க எல்லாம் பேசி உடனடியாக அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறுத்திருக்கிறாங்க. உலகத்திலேயே ஒரு அணு ஆயுதம் வைத்துட்டு இருக்கக்கூடிய நாட்டை அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல தாக்கணும் ஒரே நாடு இந்தியா தான். மார் தட்டி பெருமையா பேசுங்க. இதெல்லாம் வரலாற்றுல வந்து என்னைக்கா ஒரு நாள் நிகழக்கூடிய நிகழ்வு. ஏன்னா இப்ப நீங்க உக்ரைன் ரஷ்யா போர், ரஷ்யாவோட அணு ஆயுதத்தை யாருமே போய் தாக்கல. ஈரான் மேல இத்தனை தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேல், சர்வ வல்லமைப்படுத்த இஸ்ரேல் இது வரைக்கும் ஈரானை போய் அந்த அணு ஆயுதத்தை வந்து கை வைக்கவே இல்லை. அமெரிக்காவே இன்னும் ஈரானோட அணு ஆயுதத்துல கை வைக்கல. வடகொரியா ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நாடு, அவங்களோட அணு ஆயுதத்தை யாருமே போய் கை வைக்கல. சீனா கூட போய் கை வைக்கல, ஈவன் அமெரிக்கா கூட போய் வடகொரியாவை கை வைக்கல. இப்போ இது எல்லாம் ஒரு சைடு பார்க்கும் பொழுது நம்மளுடைய உண்மையான பலம் என்ன அப்படின்றதுல ஜஸ்ட் நம்ம சோதிக்க தான் செஞ்சிருக்கோம். இன்னும் அவுட் ஆஃப் the box நிறைய இது டைம் வரும்போது பேசுவோம். இது ஒன்ஸ் இது எப்போ டீக்ளாசிஃபை ஆகும்போது அப்போ பேசுவோம். ஒரு வரலாற்று திருப்பு முனையா இது நடந்திருக்குது. மொத்த உலக நாடுகளும் இப்போ இந்தியாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நம்ம பெருமைப்படுறோமா இது அதுன்றது வேற. நம்ம கொடுக்கக்கூடிய வார்னிங் அப்படின்றது இந்த மொத்த பாகிஸ்தானிய முட்டாள்களுக்கும் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த அணு ஆயுதம் மட்டும்தான் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு இந்தியா கிட்ட இருந்துட்டு. அந்த அடி வயிற்றுலயே இப்போ இந்தியா கை வச்சிருக்கு. இன்னொரு காணொலியில இன்னொரு டீட்டெயிலோட பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.